ஹாய், நான் மேகலா. நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி வழிபாடு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் ஒம்போதாம் தேதி வருது. கருட பஞ்சமி வழிபாடு செய்யும் நேரம் வந்து மாலை நேரத்தில் தான் வழிபாடு செய்யணும். க மாலை நாலு நாற்பத்தஞ்சில் இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளேயும் பூஜை பண்ணலாம். ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பதுக்குள்ளேயும் பூஜை பண்ணலாம். கருட பஞ்சமி வந்து ஆடி மாதம் வளர்பிறை வர பஞ்சமி திதியை தான் கருட பஞ்சமின்னு சொல்கிறோம். கருடாழ்வார் வந்து விஷ்ணு பகவானின் தீவிர பக்தர். கருடாழ்வார் வந்து ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி சுவாதி நட்சத்திரத்தன்றைக்கு அவதரித்ததுனால இந்த தினத்தில் நாகப்பஞ்சமி கருட பஞ்சமின்னு சொல்கிறோம். பூஜை பண்ணுறதுக்கு வீட்டில் இரண்டு நாகர் ஒன்றா இருக்கிற மாதிரி உள்ள விக்கிரகமும் வாங்கி வச்சுக்கலாம். அது வெள்ளியாகவும் இருக்கலாம், பித்தளையாகவும் இருக்கலாம். ரெண்டு நாகர் வாங்கும்போது ஒரு நாகர் வந்து ஒரு தலை நாகராகவும் இன்னொரு நாகர் வந்து ஐந்து தலை நாகராகவும் இருக்கணும். கருடாழ்வார் வந்து கருங்காலி கருடாழ்வார் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அது இருந்தால் வீ வீட்டோட நிலவாசலுக்கு வெளியில் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா கருடாழ்வார் வந்து விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமியும் தூ தூக்கி வச்சிருக்கிற மாதிரியும் காலில் பாம்பு சுற்றி இருக்கிற மாதிரியும் உள்ள ஃபோட்டோ இருந்தால் அந்த ஃபோட்டோவை வச்சுக்கலாம். வராகியும் பாம்புங்கிறதுனால வராகியம்மா ஃபோட்டோ இருந்தாலும் வச்சுக்கலாம். ராகு தசை நடக்கிறவங்க ஜாதகத்தில் ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க வழிபாடு செய்யலாம். வீட்டுக்குள்ளே விஷ சந்துகள் வராமல் இருக்கிறதுக்கும் வழிபாடு செய்யலாம். கண் திருஷ்டி, துர்சக்தி எல்லாமே வீட்டுக்குள்ளே வராமையும் நம்மளை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு க வழிபாடு செய்யலாம். விஷ சந்துகள் கடித்து நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் வழிபாடு செய்யலாம். திருமணம் நடக்கிறதுக்கு, திருமணமானவங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தாலோ குழந்தை பாக்கியத்துக்காண்டியும் வழிபாடு செய்யலாம். நம்மளை யாராவது தேவையில்லாமல் அவமானப்படுத்துவாங்கள, நம்மளை பார்த்த உடனேயே ஒரு சிலர் நம்மளை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காண்டியே ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி அவமானப்படுறவங்க எதை தொட்டாலுமே நம்மளுக்கு தோல்வியாக இருக்கும். தொடர் தோல்வி இருக்கிறவங்களும் வழிபாடு செய்யலாம். இழப்புகள் பொருளாலேயோ மனசாலேயோ இல்லை உறவுகளாலேயோ இழப்புகள் ஏற்படும். அந்த மாதிரி இருந்தாலுமே இந்த வழிபாடு செய்யலாம். ஒரு சிலருக்கு தீராத கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வழிபாடு செய்யலாம். வராகி அம்மாவோட விக்கிரகம் நாகரையும் வச்சு பாலாபிஷேகம் பண்ணலாம். மஞ்சள் குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணலாம். கருட பஞ்சமி அன்னைக்கு பூஜை பண்ணும் பொழுது தீர்த்தம் வந்து துளசி தீர்த்தம் வைக்கணும். நெய்வேத்தியமாக காய்ச்சாத பால் ஒரு டம்ளர் வைக்கணும். எலுமிச்சம்பழம் சாதம் வைக்கணும். கருட காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு செவ்வந்தி பூ இல்லைன்னா சாமந்தி பூ, இந்த ரெண்டில் எது கிடைச்சாலும் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். மாலை வந்து துளசி மாலை போடணும். தீபம் வந்து எலுமிச்சம்பழம் தீபம் ஏழு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு ஒரு பழத்தில் ஒரு தீபம் தான் போடணும். ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஏழு எலுமிச்சம்பழத்தில் ஏழு தீபம் போடணும். தீபம் போடுறதுக்கு எண்ணெய் வந்து நெய்யும் பயன்படுத்தலாம், நல்லெண்ணெய் தீபமும் போடலாம். திரி வந்து கற்றாழை இருக்குல்ல, அந்த அதை தான் திரியாக பயன்படுத்தி தீபம் ஏற்றணும். Thank you.